ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. சொன்ன வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கமல் சாரை ஆஃப்டர் லாங் டைம் ஒரு கெட்டப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். கெட்டப் சேஞ்ச் சொல்கிறதை தாண்டி ஒரு பியர்டு சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கமல் சாருக்கு பியர்டு வந்து எப்பயுமே கொஞ்சம் கிரேவாக தான் வந்து மெயின்டைன் பண்ணுவார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சட்டமன்ற தேர்தலுக்கான 2026 மீட்டிங், அதற்கு வந்து சென்னை மண்டலத்தில் இன்றைக்கி மீட்டிங் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சும்மா வேகமான ஒரு நடை, அவருக்கு வந்து உடல்நிலை குறைஞ்சிருச்சு, ஐயோ போச்சு, அவருக்கு சரியில்லாமல் இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு விமர்சனம் இருந்தது. வெயிட் குறைஞ்சிட்டே இருக்கார் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் இல்லாமல் சும்மா கல் மாதிரி வந்து மனுஷன் வந்து இறங்குறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆளே பாதியாக குறைஞ்சிட்டாப்புல, அதாவது வயசில் சொல்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப ட்ரிம்டான ஒரு லுக்கு, அதாவது ரொம்ப கிரேலாம் தெரியவே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக மாற்றிட்டாரு. ஸோ ஏதோ ஒரு படத்துக்காக கெட்டப்பை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு கமல் சார் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ அது எதனா படம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம கணிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பற்றி நம்ம டீட்டெயில் எடுக்காமல் இருப்போம், எடுத்துட்டோம். ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி சேனலில் வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் கொடுங்க. ஏன்னா லைக் கொடுத்தீங்கன்னா 4-5 பேருக்கு இன்னும் கூடுதலாக வந்து யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து உள்ளே வருவதற்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் அதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் வந்து உடல் தானம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தார். எப்போ பண்ணியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it was long back, 15/8/2020, அதாவது 2002, 22 இல்லை 2002, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட இப்போ வந்து 2025 போச்சு. ஸோ 2002னா 12 22, கிட்டத்தட்ட 23 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இப்பயும் லாஸ்ட்டாக 2 ஆண்டுகளுக்கு 500 பேர் வந்து உடல் தானம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் விதை யார் போட்டாருன்னு பார்த்தீங்கன்னா கமல் சார் தான். ஓகே, ஸோ அவருக்கு ஒரு விருது வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நேற்று ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தோம். நிறைய பேரும் வந்து அதை டேக் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நான் வந்து ஒரு உயரிய விருது வழங்கணும் அப்படின்ற மாதிரி சும்மா வந்து போட்டு விட்டோம். அது இவ்வளோ தூரம் வந்து ஒரு இதாகவும் தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேல தான் இப்போ இருக்காங்க ஆட்சியில் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கமல் சாருக்கு இதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த போஸ்டோடைய வேகம் அப்படிங்கிறது மயூரியா சார் தான் போட்டிருந்தார், மக்கள் நீதி மய்யத்துடைய துணைத் தலைவர். அது பயங்கர ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I'm very happy. ஏன்னா விதை போட்டவர் தானேப்பா அறுவடை பண்ணணும் அப்படின்றது தான் வந்து பாயிண்ட்டு. அதை கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. I'm very very happy for that அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல்.
எப்படி அப்படின்ற டிஸ்கஷன் இன்னைக்கு போச்சுங்க. எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒரு 4 பேர் தான் கட்சியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து செருப்படி கொடுத்துட்டாரு கமல் சார். ஸ்கூட்டத்தை பார்த்தியாடா அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்திருந்தாங்க. ஸோ டிஎம்கே எத்தனை சீட் நம்ம கேட்கலாம், ஓகே, மக்கள் நீதி மய்யம் எந்த தொகுதியில் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ் வந்து போயிருக்கு. ஓகே, அதில் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு, இந்த மாதிரி திமுக கூட இருந்தால் கூட்டணி போயிட்டீங்கன்னா அது கூட்டணியோட பயங்கரமான வந்து ஒரு அது குணாபுரத்தை சொல்லுவார்ல, அதையும் தாண்டி புனிதமானது அந்த மாதிரி சொல்லிட்டு நாங்கள் வந்து நீதி கட்சியில் அவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க கூட நாங்கள் வந்து இணைஞ்சிருக்கோம். பட் இது வந்து இந்த நாட்டை ரெண்டாக போடுறவங்களை கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக தான் இந்த இணைதல் அப்படின்றத அழகாக சொல்லிட்டார். ஸோ இது வந்து ஒரு இப்போதைக்கான நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்துக்காக பண்ணியிருக்கோம். பட் மாற்று கருத்து அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். நாங்கள் நடுநிலையான கட்சி தான் மக்கள் நீதி மய்யம் அப்படின்றத இன்னமும் ரெஜிஸ்டர் பண்ணுறார் கமல் சார். ஓகே, பட் அது நம்புற மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. டிஎம்கேவுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சப்போர்ட்டாக தான் இந்த கட்சி வந்து செயல்படுது அப்படின்றதுனால தொண்டர்கள் எப்படி பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ முதல் கட்டத்தில் இதுதான் பேசியிருக்காங்க, எத்தனை தொகுதியில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம், டிஎம்கே கூட எத்தனை தொகுதி நம்ம கேட்கலாம் அப்படின்றது மட்டும்தான் டிஸ்கஷன் போயிருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு சும்மா தெரிக்க விட்டுருக்காப்புல கமல் சார். ஆனால் கமல் சாரை பார்க்கும் பொழுது ஆள் சும்மா மாசாக இருக்கார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, ஜீத்து ஜோசப் டைரக்டரா, சுந்தர்சி டைரக்டரா, முருகதாஸ் டைரக்டரா, கே எஸ் ரவிக்குமார் டைரக்டரா, பிரசாந்த் நீல், அட்லி முதற்கொண்டு இந்த KH235க்கு வந்து யார் டைரக்டர் அப்படின்றத பயங்கரமான டிஸ்கஷன் விவாதங்கள் சோசியல் மீடியாவில் பறந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து சுந்தர்சியை பற்றி பேசிட்டாங்க. சுந்தர்சி வந்து படத்தா நல்லாயிருக்கும், சிறுத்தை சிவா படம் நல்லா இருக்கும்ன்றாங்க. டேய் என்னடா இருக்கிற பேர் பிரதீப் ரங்கநாதன்னாங்க. ஸோ இந்த மாதிரி அதற்கான அந்த ஒரு தேடலும் அதற்கான அந்த ஒரு ஹைப்பும் வந்து ஆட்டோமேட்டிக்காக பயங்கரமாக இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா போடு போடுன்னு போடுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓல்டு ட்ரேட்மார்க்கான டேரக்டர் ஒரு நல்ல ஸ்கிரிப்டோட வச்சுருந்து இப்போ இருக்கிற அந்த அசிஸ்டண்ட்லாம் வச்சு பண்ணாங்க அப்படின்னா நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு. இப்போது மணிரத்னம் எடுத்துனா அவருடைய லைட் கேங்லாம் தூக்கி போட்டு புதுசாக ஸ்கிரிப்ட் எழுதுவாங்களா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு இவருடைய ஸ்கிரிப்டை நரேட் பண்ணி எல்லாம் உட்காந்து பேசி எது ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற மாதிரி எடுத்து பண்ணாங்கனாலே போதும். அது ஈவன் மணிரத்னமாக இருக்கலாம், சங்கரா இருக்கலாம், இல்லாட்டி கே எஸ் ரவிக்குமார் கூட இருக்கலாம். ஆனால் புதுசாக வந்தவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஸ்டஃப் இல்லைன்னு தோணுது. ஆனால் ரஜினி சார் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, இப்போ கமல் சாருக்கு லோகேஷ் தான். ரஜினி சார் வந்து ஜெயிலர் 2 முடிச்சுட்டு இந்த இவன் எப்படி பண்ணுறான்னு பார்ப்போம், இதுவும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி விமர்சனம் வந்துருச்சுன்னா நம்ம எப்படின்னு பார்க்கலான்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க போல தெரியுது. ஆனால் ராஜ்கமல் ரெட் ஜெயண்ட் உறுதி அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. ஸோ டேரக்டர்ஸ் தான் வந்து இன்னும் வந்து குளறுபடியாக இருக்குது. சரியா, அடுத்து இதெல்லாம் ஒரு பக்கம் யோசிக்கும் பொழுது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டப் மாற்றிருக்கார் அப்படின்ற மாதிரி விஷயம் பேசியிருந்தாங்கல்ல, அது எதற்காக அப்படின்றது ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்கி பாகம் 2 தீபிகா படுகோனை தூக்கிட்டாங்க. அதாவது பிரபாஸுக்கு அவங்களுக்கு ஏதோ இஷ்யூன்னு பேசிகிட்டு இருந்தாங்க, அது கூட என்னடா அது அப்படின்ற மாதிரி அதனால தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து இவ்வளோ டிலே. இல்லாட்டி நாகார்ஜுன் வந்து இந்த டைம் வந்து முடிச்சிருப்பார் ஷூட்டிங் அப்படிங்கிறது தான். ஓகே, இப்போ வந்து அவங்க விலகிட்டாங்களாம், கம்ப்ளீட்டாக வரலன்ட்டாங்க. Not a part of கல்கி பார்ட் 2. கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு பின்னடைவு தான் இது. பட் இருந்தாலும் அமிதாப் பச்சன் இருக்கார்ல, மேட்ச் பண்ணுவார் அப்படிங்கிறது தான். பட் தீபிகா போலனா என்ன, ஐஸ்வர்யா ராய் இறக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் கல்கி பார்ட் 2ல். ஸோ வெயிட் பண்ணி, ஏன்னா அது அவங்கள நம்பி தான் அந்த கதையே ட்ராவல் ஆகுது அப்படின்றதுனால பார்ட் 2க்கு அது கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நம்ம மிஸ்கின் இல்லை மிஸ்கின்ன்ற பாருங்க, அவர் பேர் வந்துருச்சு. நம்ம யாஸ்கின், சுப்ரீம் யாஸ்கின் டக்குன்னு வரும்போது அவருடைய மிஸ்கினோட பேர் வந்துருச்சு. சரி ரைட்டு, தவறுகள் வரத்தான் செய்யும், அதெல்லாம் திருத்திக்கலாம். நம்ம சுப்ரீம் யாஸ்கின் அவர்கள் அவருடைய போர்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 நிமிடங்கள் இந்த படத்தில் வரும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த மாதம் இந்த ஷூட்டிங் ஆரம்பிக்குது. ஸோ கமல் சாருடைய கெட்டப்புக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். That is the only reason. Okay, so நம்ம நாகார்ஜுனுடைய படத்துக்கு தான் வந்து ப்ரிப்பேர் ஆகிறார் கல்கி பாகம் 2க்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ரஜினி அவர்கள் நாகார்ஜுன் கிட்ட ஒரு கதை கேட்டு ஓகே பண்ணியிருக்காராம், அது ஒரு லைன் கேட்டு நல்லா இருக்குன்ட்டு. ஸோ அதுவும் கமல் சாருக்கு நரேட் பண்ணி மேபி நாகாஸ்வின் இந்த ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ணுவாரா கமல் சார் அண்ட் ரஜினி? ஏன்னா ஏற்கனவே 1000 கோடி எடுத்தவர் அவர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை பஞ்ச் பண்ணார் அப்படின்னா வேறு லெவலில் போகும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த KS 235க்கு அவ்வளோ தூரம் வந்து ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த 1000 கோடி டார்கெட்டை விட்டு தள்ளுங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு. நல்ல படம் கொடுத்தா போதும். 1000 கோடி எடுக்கணும், ரஜினி கமல் சேர்ந்தா 1000 கோடி, அதெல்லாம் வேண்டாம். நல்ல திரைப்படம் கொடுப்போம், அது பாட்டு வரும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து RKFIலேருந்து 4 படம் பண்ணுறாங்க. ஓகே, ஒன்று வந்து சூர்யா வச்சு ஒரு படம் வந்து கமல் சார் பிளான் பண்ணியிருக்காரு. சு அருண்குமார் அவர்கள், அவர் வந்து கமல் சாருடைய இயக்கத்தில், அதாவது கமல் சார் இயக்குகிறார். ஓகே, சு அருண்குமார் அவர்கள். அடுத்து வந்து KS 237 Anbariv படம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் அவர்களுடைய RKFI படம். ஸோ 4 ஃப்ரண்ட் லைனில் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். அடுத்து தந்தை பெரியார் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்தநாள். கமல் சார் வந்து ட்வீட் போட்டார். சமூக நீதியை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிந்தனை செய்பவர் பெரியார், ஒடுக்கப்பட்ட தரப்பினரை வந்து பார்த்தீங்கன்னா வாழ வைத்தவர் பெரியார் அப்படின்ற மாதிரி புகழாரம் சுட்டி அவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாளுக்கு நம்மளும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கல்கி பார்ட் 2க்காக தான் கமல் சார் கெட்டப் மாற்றிருக்கார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இல்லைங்க, அது KS 237 அப்படின்றாங்க. எதுவாக இருந்தால் என்ன, கமல் சார் வந்து எப்படி பார்க்குறதுக்கும் நாங்கள் வந்து ரெடியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறது நாங்கள் சொல்லிக்கிறோம். ஓகே, அடுத்து 16 வருஷம் உன்னை போல் ஒருவன் இன்று. ஸோ அதில் நடித்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றி பேசும்போது மோகன்லால்லாம் வந்து ஈக்குவலாக ஸ்க்ரீன் சார்ஜ் பண்ணியிருப்பார், ஸ்க்ரீன் ஸ்பேஸு. அடுத்து பாரத் ரெட்டின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருப்பார். அவர் வந்து எல்லாமே தெரியுங்க, is in and out in everything. Okay, அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு பக்கம் வந்து யோசிக்கும் பொழுது கார்டியாலஜி பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தார். எப்படி வந்து ஆங்காலஜி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அது இவ்வளோ நாலேஜ் இருக்குது இவருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். அடுத்து ரேகா அவர்கள் உண்மையை போட்டு உடச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளாக அந்த கான்ட்ரவர்சி இருந்துச்சு. ரேகா கிஸ் பண்ணது ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க, சம்மந்தம் இல்லாமல் கிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம். அதை ரேகா வந்து அழகாக கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு இன்டர்வியூவில் ஒரு வாரம் முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புன்னை மன்னந்தில் வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லலை, கமல் சார் கிட்ட சொல்லிட்டாங்க போல், அந்த மாதிரி பாலச்சந்திரன் அவங்களும் பேசி வச்சுட்டாங்க. ஸோ ஷார்ட் வந்து அது வந்து லவ் கடைசி சாக போகிறோம், ஒரு கிஸ் பண்ணிட்டு சாவலாங்கிறது தான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு அது வந்து தடுமாற்றம் அப்படின்றனால நான் என்கிட்ட சொல்லலை. டக்குன்னு 1 2 3 சொன்னோன்னே அவர் கிஸ் பண்ணிட்டு நாங்கள் தான் குதிச்சிட்டோம். அதுக்கடுத்து தான் ஐயோ எங்கள் அப்பா பார்த்தா என்ன பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நான் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, பயங்கர ரெஸ்பான்ஸுங்க. எங்கள் அப்பா அதை பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, பரவாயில்ல நல்லா பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படின்னு. ஸோ அதை எதுக்கு அவங்க திருப்பி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அது ஒரு வட்டம் சும்மா ஜாலியாக பேசியிருக்காங்க ஜோவியலாக. மற்றபடி அவர் மேலே குற்றம் சொல்லணும், கமல் சார் மேலேயும் கேவி சார் மேலேயும் குற்றம் சொல்லணும்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய எல்லா ஈவெண்ட்டுக்கும் அவங்க தான் முதல்ல நிற்கிறாங்க போய், ரேகா மேம் அவர்கள். ஸோ அதனால் அதை பற்றி ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. ஆனால் ஹேட்டர்ஸ்க்கெலாம் ஒரு செருப்படி. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும்.